நம்ம உலகத்தாரை பார்த்த உடனே நம்ம உலகத்தாராய் மாறக்கூடாது. கிறிஸ்தவர்களை பார்த்த உடனே கிறிஸ்தவர்களாய் மாறும். சில ஆளுக்கு அப்படித்தான். எப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, உலகத்தாரை பார்க்கும்போது, உறவினர்களை பார்க்கும்போது, வேற்று மார்க்கத்தாரையோ வேற்று மதத்தினரையோ பார்க்கும்போது, பழக்கத்தின் ரீதியாகவோ உறவு ரீதியாகவோ பார்க்கும்போது அந்த இடத்திலே அவர்கள் அவர்களாகவே மாறிவிடுவார்கள். இவர்களுக்கும் அவர்களுக்கும் எந்த வித்தியாசமும் என்ன செய்ய போகிறது கிடையாது, தெரிய போகிறதே கிடையாதுங்கிற அளவுக்கு. ஆமா, முழுசா பச்சை பெயிண்ட் எடுத்து என்ன செஞ்சிருவாங்க, அடிச்சிருவாங்க. அங்க என்ன கலரோ பச்சோந்தி மாதிரி வாழ்ற வாழ்க்கை அது வல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. ஆமென். நாம் கிறிஸ்துவை எவ்விடத்திலும் வெளிப்படுத்த காரணராய் இருக்கிறோம். கிறிஸ்து நம் மூலமாய் மகிமைப்பட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. அப்ப நீங்க எங்க போனாலும் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை என்ன செய்யக்கூடாது, மறந்து போகக்கூடாது. அப்படியே சபைக்குள்ள வந்தோடனே பார்த்தா முழு பரிசுத்தமான மாறிடுவாங்க. சில ஆட்களை பார்க்கும்போது நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா பாஸ்டருக்கு பாஸ்டரா இருப்பான், விசுவாசி தான். ஆனா யாரா இருப்பாங்க, பாஸ்டருக்கு புத்தி சொல்லுவான். பாஸ்டர் ம் அப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு புத்தி சொல்லுவான். அந்த அளவுக்கு சபைக்குள்ளதான். நான் சொல்றது புரியுதுங்களா? சபைக்குள்ளதான். கடந்த